சுட்டெரிக்கும் வெயிலை சமாளிக்க A.I.M.I.M கட்சியின் சார்பில் தர்பூசணி பழம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழகத்தில் தொடர்ச்சியாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இந்த வெயிலுக்கு பயந்துகிட்டு வெளியே வருவதற்கே அஞ்சுகின்றனர் மக்கள். இருந்த போதிலும் அத்தியாவசிய தேவைகள் வேலையின் காரணமாக வெயிலையும் பொருட்படுத்தாமல் வெளியே வருகின்றனர். அவ்வாறு வருகின்ற மக்களின் நலன் கருதி A.I.M.M.I கட்சியின் சார்பில் மத்திய சென்னை மாவட்ட தலைவர் சையத் ரிஸ்வான் தலைமையில் இன்று வேலைக்கிழமை சென்னை திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலையில் உள்ள ஐசோஸ் மசூதி அருகில் தர்பூசணி பழங்களை வெட்டி அவ்வழியே நடந்து செல்பவர்கள், வாகனம் ஓட்டி செல்பவர்கள் என அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இது தொடர்பாக மாவட்ட தலைவர் பேட்டி அளித்த போது அவர் பேசுகையில், தேசிய தலைவர் அசதுதீன் ஓவைசி அவர்களின் தலைமையில் A.I.M.I.M கட்சி சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும், தமிழகத்தில் A.I.M.I.M கட்சியின் வளர்ச்சியடைந்து வருகிறது எனவும், மக்கள் நலப் பணிகள் சிறப்பாக செய்து வருவதாகவும் கூறினார். மேலும் இதில் குறிப்பாக மத்திய சென்னை மாவட்ட சார்பில் மக்கள் சேவையில் நாங்கள் ஈடுபட்டு வருவதும், அதன் முன்னெடுப்பாக சுட்டெரிக்கும் வெயிலை மக்கள் சமாளிக்க இன்று தர்பூசணி பழத்தை மக்களுக்கு வழங்கி வருகின்றோம் என்று தெரிவித்தார். இது தொடர்ச்சியாக இந்த வெயிலின் காலம் முடியும் வரை மக்களுக்காக தர்பூசணி பழங்கள் அனைத்து வகையும் வழங்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். அப்போது இலியாஸ் பாஷா, பைஸ் அலி, அம்ஜத் கான், அகமது ஷரீப், சமிவுல்லா, சேட்டுபாய், தாஜுதீன், மாபூப் பாய், பதர் பாஷா, ஜாகிர் ஹுசேன், நசிமுதீன், நிசாம் பாஷா ஆகியோர் மற்றும் வார்டு நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் என அனைவரும் உடனிருந்தனர். நியூஸ் வணக்க தலைமுறைக்கு சென்னையில் செய்தியாளர் சுலேமான்.